எதனால் அந்த நிலை நிலை ஏற்பட்டது என்பது
வயிறு வீடு ஓடு. துபாயிலிருந்து இறங்கியிருக்கான். ராமநாதபுரம் மாவட்ட பலாப்பழ சின்னம்.
துபாயில் துபாயில இருந்தா வந்தீங்க
துபாயில மும்பை ஏர்போர்ட் ஆட்டி படுத்துட்டு மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வரணும்.
தம்பி?
இல்ல, இது சாதி இல்ல, இது ஒரு வெறி சார்.
தம்பி தம்பி, நீங்க துபாயில இருந்து வந்திருக்கீங்களா?
சாவி சாவி இல்ல, இது வந்து ஒரு சவால். மதுரை விமான நிலையம்
தம்பி கூலிங் கிளாஸ் போடுங்க.
கூலி கிளாஸ் சக்திவேலு மினிஸ்டர் ஆஃப் மோடி எங்கடா கடத்தல் கச்சா
என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் பல பிரச்சனைகள், சில தேவைகள், கோரிக்கைகள், எங்களுக்கு வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்று இங்கே நீங்கள் கோரிக்கை வாயிலாக சொல்லியிருக்கிறீர்கள். மக்களுடைய பல தேவைகளை அவர்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய அனைத்து தேவைகளையும் உங்களில் ஒருவனாக இருந்து நான் நிறைவேற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கிரு எதனால் அந்த நிலை நிலை ஏற்பட்டது என்பது
வயிறு வீடு ஓடு. துபாயிலிருந்து இறங்கியிருக்கான்.
சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் மூன்று சின்னங்களை குறிப்பிட்டு அந்த வேட்புமனுவை தெரியப்படுத்த வேண்டும்.
என் அக்கா தங்கச்சி எல்லாமே லேடிஸ் என்ன லேடிஸ் லேடிஸ்.
அப்படித்தான் நான். பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் பல பிரச்சனைகள், சில தேவைகள், கோரிக்கைகள், எங்களுக்கு வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்று இங்கே நீங்கள் கோரிக்கை வாயிலாக சொல்லியிருக்கிறீர்கள். மக்களுடைய பல தேவைகளை அவர்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய அனைத்து தேவைகளையும் உங்களில் ஒருவனாக இருந்து நான் நிறைவேற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கிருக்கிற அண்ணாமலை அவர்களும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி டி தினகரன் அவர்களும், திரு ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியும், திரு ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரசும், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும், திரு நமது சின்னம் நமது.